Hi friends, welcome to Esha Tips. இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் தமிழ்நாடு அரசு அங்கன்வாடி மையத்திலேருந்து பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு பணிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. மொத்தமாக 560க்கு அதிகமான வேக்கன்சிகள் இருக்கிறது. எந்த மாவட்டங்களில் இந்த வேலைவாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க, என்னென்ன பணியிடங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிக்க தேவையான கல்வி தகுதி என்ன, விண்ணப்பிப்பது எப்படி போன்ற முக்கிய தகவல்கள் அனைத்துமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் ஷேர் பண்ணுங்க, யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளால போகலாம்.
நீங்க பார்த்து கொண்டிருப்பது ஷார்ட்டி.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
தற்போது 3 மாவட்டங்களிலிருந்து இந்த அங்கன்வாடி மைய வேலைவாய்ப்பு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்கள்ல இருந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், திருச்சி மாவட்டம் என 3 மாவட்டங்களிலிருந்து அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. அரியலூர் மாவட்டத்தில் மொத்தம் 77 வேக்கன்சியும், விழுப்புரம் மாவட்டத்தில் மொத்தம் 336 வேக்கன்சியும், திருச்சி மாவட்டத்தில் மொத்தம் 153 வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே அரியலூர் மாவட்டத்துக்கான அறிவிப்பை நம்ம சேனல்லையும் வெளியிட்டிருந்தோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு சில மாவட்டங்களுக்கான அறிவிப்பும் கூடிய சீக்கிரம் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி அறிவிச்சாங்கன்னா நம்ம சேனல்லையும் அதற்கான வீடியோ வெளியிடுவோம். முதலாவதாக விழுப்புரம் மாவட்ட வேக்கன்சி பற்றி பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் முதன்மை அங்கன்வாடி பணியாளர் 152 வேக்கன்சியும், குறு அங்கன்வாடி பணியாளர் 3 வேக்கன்சியும், அங்கன்வாடி உதவியாளர் 181 வேக்கன்சியும் என மொத்தம் 336 வேக்கன்சி விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. அடுத்ததாக திருச்சி மாவட்ட வேக்கன்சி பற்றி பார்க்கலாம். திருச்சி மாவட்டத்தில் முதன்மை அங்கன்வாடி பணியாளர் 55 வேக்கன்சியும், குறு அங்கன்வாடி பணியாளர் 6 வேக்கன்சியும், அங்கன்வாடி உதவியாளர் 92 வேக்கன்சியும் என மொத்தம் 153 வேக்கன்சி திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறது. இதற்கு விண்ணப்பிக்க எந்த விதமான விண்ணப்ப கட்டணமும் நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை. அதாவது அனைத்து பிரிவை சார்ந்தவங்களுக்கும் ஃப்ரீ தான். அது மட்டும் இல்லாது எந்த விதமான தேர்வும் கிடையாது. டைரக்ட் என்ட்ரி மூலமாக தான் தேர்வு செய்கிறாங்க. இந்த பதவிகளுக்கு எல்லாமே பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அடுத்ததாக ஒவ்வொரு பணிகளுக்கும் விண்ணப்பிக்க தேவையான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதலாவதாக முதன்மை அங்கன்வாடி பணியாளர் மற்றும் குறு அங்கன்வாடி மைய பணியாளர் பதவிக்கு என்ன கல்வி தகுதி தேவை, வயது வரம்பு என்ன அப்படின்னு இப்போ பார்ப்போம். இந்த முதன்மை அங்கன்வாடி பணியாளர் மற்றும் குறு அங்கன்வாடி மைய பணியாளர் பதவிக்கு குறைந்தபட்சமாக 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்.
10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே இந்த முதன்மை அங்கன்வாடி பணியாளர் மற்றும் குறு அங்கன்வாடி மைய பணியாளர் பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சப்போஸ் நீங்கள் மலைவாழ் பகுதியினராக இருந்தால் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கும் மலைவாழ் பகுதியினராக இருந்தால் இந்த முதன்மை அங்கன்வாடி பணியாளர் மற்றும் குறு அங்கன்வாடி மைய பணியாளர் பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதிகப்படியாக எவ்வளோ படிச்சிருந்தாலும் விருப்பமும் தகுதியும் இருந்துச்சுன்னா நீங்களும் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 1/1/2019 அன்று குறைந்தபட்சம் 25 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். அதிகபட்சமாக 35 வயது வரை விண்ணப்பிக்கலாம். விதவை, ஆதரவற்ற விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள் 40 வயது வரை விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு 38 வயது வரை விண்ணப்பிக்கலாம். மலைவாழ் பகுதியினராக இருந்தால் குறைந்தபட்சம் 20 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். அதிகபட்சமாக 40 வயது வரை விண்ணப்பிக்கலாம். அடுத்ததா அங்கன்வாடி உதவியாளர் பதவிக்கு தேவையான கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பு பார்க்கலாம். அங்கன்வாடி உதவியாளர் பதவிக்கு தமிழில் எழுத படிக்க தெரிந்தாலே போதும், நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 1/1/2019 அன்று குறைந்தபட்சம் 20 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். அதிகபட்சமாக 40 வயது வரை இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளிகள் 43 வயது வரை விண்ணப்பிக்கலாம். விதவைகள், ஆதரவற்ற விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், மலைவாழ் பகுதியினர் 45 வயது வரை விண்ணப்பிக்கலாம். முக்கிய அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புகளுக்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பதாரர்கள் காலி பணியிடம் சார்ந்த அதே கிராமத்தை சார்ந்தவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அதே கிராமத்துல இல்லைன்னா அதே கிராம பஞ்சாயத்தை சேர்ந்த அருகில் உள்ள கிராமத்தை சேர்ந்தவராக இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட கிராம பஞ்சாயத்திலும் தகுதியான நபர் இல்லைன்னா 10 கிலோமீட்டர் தொலைவுக்கு உட்பட்ட அருகில் உள்ள பஞ்சாயத்தை சேர்ந்தவராக இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நகர்ப்புறங்கள்ல அங்கன்வாடி பணியாளர் அதே வார்டனை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். தகுதியான நபர் அருகில் உள்ள வார்டில் இல்லாத பட்சத்துல அதே கோட்டத்தை சேர்ந்தவராகவும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அருகாமையில் இருக்கும் அங்கன்வாடி மையங்கள்ல காலி பணியிடம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டுக்கோங்க. எந்தெந்த இடத்துல எவ்வளோ வேக்கன்சிங்கிறது எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் தெரிவிக்கலை. ஸோ உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறதான அரௌண்ட் 10 கிலோமீட்டர் இருக்கிற அங்கன்வாடி மையங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குங்கிறது எல்லாமே நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. நீங்கள் விண்ணப்பிக்கும் போது உங்களது வசிப்பிடம் ஆதாரமாக வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை அல்லது வீட்டு வரி ரசீது ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு சான்று இணைத்து அனுப்ப வேண்டும். மறந்துடாதீங்க. மாற்றுத்திறனாளிகளும் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் பொறுத்தவரையில உடல் ஊனம் உள்ளவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். அதுவும் 6 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை பராமரிக்க தகுதி வாய்ந்த மாற்றுத்திறனாளியா இருந்தால் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
விண்ணப்பிப்பது எப்படி அப்படின்னு இப்போ பார்க்கலாம். விண்ணப்ப படிவங்களை சம்பந்தப்பட்ட வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறதான அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் செய்து பிரிண்ட் எடுத்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்திற்கு 11.2.2019 மாலை 5:45 மணி வரை விண்ணப்பிக்கலாம். விழுப்புரம் மாவட்டத்திற்கு 14.2.2019 வரை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப படிவத்தை நிரப்பி தேவையான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே சேர்த்து சம்பந்தப்பட்ட வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம் அல்லது மாவட்ட திட்ட அலுவலகம் அல்லது வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலோ விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப படிவம் வாங்கும் போதோ அல்லது சப்மிட் பண்ணும் போதோ காலை 10 மணியிலிருந்து மாலை 5 மணிக்குள்ளதாக விண்ணப்ப படிவங்களை நீங்கள் சப்மிட் பண்ணவோ அல்லது விண்ணப்ப படிவத்தை வாங்கவோ செய்துக்கோங்க. சனி ஞாயிறு மற்றும் அரசு விடுமுறை நாட்களில் அலுவலகம் இயங்காது. ஸோ ஒர்க்கிங் டேஸில் காலை 10 மணிலேருந்து மாலை 5 மணிக்குள்ளதாக விண்ணப்ப படிவத்தை வாங்கிக்கோங்க. விண்ணப்ப படிவத்தை சப்மிட் பண்ணும்போதும் இந்த ஒர்க்கிங் டேஸில் தான் நீங்கள் சப்மிட் பண்ண முடியும். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகம் அல்லது மாவட்ட திட்ட அலுவலகம் அல்லது வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கேட்டு தெளிவு பெற்றுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு தகவலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறதான நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆகவே விண்ணப்பிக்க முன்னால் ஒரு முறை நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்துக்கோங்க. அதில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கமெண்டில் கேளுங்க, பதில் கொடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருவருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்கிறதான ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போதான் நான் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.